ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதை வந்து இயக்கிறதுக்கு வாழ்க்கையில் வந்து நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தை செஞ்சால் எளிமையாக இயக்கலாம் அப்படிங்கிறதும் தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பார்க்காம பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு ரிக்வஸ்ட் சொல்கிறேன் எல்லா நண்பர்களுக்கும், பார்க்குற நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக இவன் தான் டெய்லி கிடந்து கற்று கிடக்கிறானே, ஒரு பரிகாரத்தை தான் ஒரு மாதம் செஞ்சு பார்ப்போமே அப்படிங்கிறக்காக எனக்காக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தரம் உயரும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆள் வந்து நம்ம பார்க்குற வீடியோ பார்த்துட்டு அதில் 2 பேர் சேர்ச்சிங்கனாலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதுக்கு தான் நான் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, இந்த நாகவம் கரணத்தை வந்து நம்ம எப்படி இயக்கலாம்? ஏற்கனவே இதே பற்றி வீடியோ வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். சேனலில் வந்து கரணநாதன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இது வந்து புதுசாக யாரும் சொல்லாத விஷயத்த நானே இதுவரை சொல்லாத விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறத யோசிச்சு ஒரு சில விஷயத்த நான் சொல்கிறேன். நிறைய கசகசன்னு பேசல, சிம்பிளாக 2-3 பாயிண்ட் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். அப்போ கரணநாதனை வந்து நம்ம இயக்கி தானே ஆகணும் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து கரணநாதன் வந்து உங்களுக்கு 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருந்தாலும் சரி, அதே சமயத்தில் யோகமாக இருந்தாலும் சரி, யோகமாக இருக்கிறவங்க வந்து கரணநாதன் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து அப்படியே எடுத்துக்கோங்க, சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. யோகமாக இல்லை 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்க அன்பர்கள் வந்து கரணநாதன் சம்பந்தப்பட்ட பொருளை எடுத்து தான் ஆகணுங்கிற நேரம் வரும்போது அதை கொஞ்சம் சேதாரம் பண்ணி டேமேஜ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சரி, நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரணநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அப்போ ராகு பகவான் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்தில் வந்து அவர் வந்து யோகமான இருக்கிற இடத்துல நிற்கணும். யோகமான என்ன? ராகு பகவான் வந்து மற்ற கிரகங்கள் மாதிரி கிடையாது. அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி போல தானே அவர் வேலை செய்கிறாரு. அந்த ஸ்தானத்தை வந்து அவர் கையில் எடுக்கிறாருல்ல. அப்போ ராகு உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து யோகமான கிரகங்களாக இருக்கான்னு பாருங்கள். 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களோட இருக்காமல் அவர் தனிச்சு அவர் வந்து யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அப்படியே முழுசாக எடுத்துக்கலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே 6 8 சம்பந்தப்பட்டார், பாதகம் சம்பந்தப்பட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அந்த ராகு பகவான் சம்பந்தப்பட்ட அந்த உணவுகளையும் பொருட்களையும் வந்து எப்பவுமே கொஞ்சம் நீங்கள் டேமேஜ் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா ராகு அப்படிங்கிற உணவு களி கிண்டுறோம்னு வைக்கலாம், களி கிண்டி சாப்பிட்றீங்க, களி ராகு யோகமாக இருக்கிற களியை நீங்களே சாப்பிடுங்க. அதே களி வந்து அந்த ராகுங்க சொல்கிற அந்த உளுந்தம் களி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்டு இருந்துச்சுன்னா பாதி உணவை வந்து நீங்கள் காக்கா குருவிகளுக்கு இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க, சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு அப்படிங்கிறது வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை சேரும். வெளிநாடு அப்படிங்கிறதுக்கும் வெளிநாட்டில் படம் எடுக்கக்கூடிய படங்களையும் சினிமாக்களையும் வெளிநாடு படத்தை வந்து தமிழ் மொழியில் டப்பிங் பண்ணி பண்ணுறாங்களா, இந்த மாதிரி சினிமாக்களையும் நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். அதே 6 8 சம்மந்தப்பட்டது அப்படின்னாச்சுன்னா அந்த படத்தை வந்து ஒரு தடவை பார்க்கணும், ஒரு தடவை ஒரு படத்தை பார்க்குறதுக்கு 9 நாளாக பாருங்கள் போதும், அவ்வளோதான். ஒரு நாள் 2 சீன் பாருங்கள், 4 சீன் பாருங்கள், அப்புறம் ஆஃப் பண்ணி போட்டு அப்புறம் பாருங்கள், இப்படி விட்டு விட்டு பார்ப்பது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செயற்கையாக உருவாக்குற அனைத்துமே ராகு பகவான்.
செயற்கையாக உருவாக்குற அனைத்துமே ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயம் தான். இயற்கை தான் வந்து மற்ற கிரகங்கள். அப்போ செயற்கைக்கோள் விடுறாங்கல்ல, அது செயற்கைக்கோளே நீங்கள் விடுறத கூட நீங்கள் பார்க்கலாம். அதுவே உங்களுக்கு யோகம். ராகு பகவான் அப்படிங்கிறத வந்து செயற்கைக்கோள் விடுற விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். செயற்கையாக இருக்கிற அனைத்து வித இது இப்போ வந்து ஒரு குழந்தை நண்பர்களுக்கு வந்து போய் பார்க்க ஹாஸ்பிட்டலில் பார்க்க செயற்கையாக டிஎன்ஏ எடுத்து பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போகிற சம்மந்தப்பட்ட மருத்துவமனை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகலாம். எந்த மருத்துவமனைக்கு போகலாம்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி தான் வந்து டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் பேபி மூலமாக குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தை உருவாக்குறாங்கல்ல, இந்த மாதிரி செயற்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை எங்கெங்கே அதிகமாக உருவாக்குறாங்களோ அந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து யோகமாக வேலை செய்யும். அது 6 8 சம்மந்தப்பட்டவங்க தான் ஆஸ்பத்திரி மருத்துவமனை இந்த மாதிரி இடங்களுக்கு போகணும். 6 8 சம்மந்தப்படல அப்படிங்கும்போது நீங்கள் செயற்கையாகவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ராக்கெட் விடுறாங்க, அதை வந்து நீங்கள் லைவாக தான் பார்க்கணும், நேரில் பார்க்க முடியாது. அப்போ லைவாக வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதே 6 8 சம்மந்தப்பட்டவங்க லைவாக பார்க்கலாமான்னா பார்க்கலாம். ஒரு தடவை பாருங்கள். இப்போ 6 8 சம்மந்தப்பட்டு நீங்கள் இருக்க அன்பர்களுக்கு வந்து இந்த மாதிரி சீன் நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, பார்த்துட்டு இருக்கும்போது செல்போனில் உள்ள கால் வரும், இடையூறுகள் வரும். 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும்போது கரணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் இயக்க பார்க்கும்போது என்னென்னா உள்ள தன்னால் ஆட்டோமேட்டிக்காக இடையூறு வந்துடும். இடையூறு வர்றதே சிறப்பு, அதை அப்படியே பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கு வந்து நர்சரின்னு எடுக்கலாம். அதாவது செயற்கை முறையில் வந்து விவசாயத்தில் வந்து இந்த செயற்கை இதை உருவாக்குறாங்கல்ல நர்சரி, அந்த இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ரொம்ப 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 யோகம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சமீப காலத்துக்கு முன்னால் வந்து எனக்கு லாபத்தில் ராகு, எனக்கு கரணம் தான் ராகு இல்லை, லாபத்தில் ராகு. அந்த நர்சரி சார்ந்த இடத்துக்கு நான் போயிட்டு வந்தபோது ஒரு சில மாற்றங்கள் எனக்கு கொஞ்சம் வீட்டில் செடி வைக்கணும்னு சொல்லி நர்சரியில் போய் ரெண்டு பொருள் வாங்க, பூ வாங்க போனேன். செடி அந்த பச்சை புல்லுலாம் வாங்க போனேன். போகும்போது எனக்கு போயிட்டு இருந்தது கொஞ்சம் மாற்றங்கள். அதை வச்சு யோசிக்கும் போது அப்போ செயற்கையாக இருக்கிற விஷயம் நமக்கு வந்து செட் ஆகுதுன்னு பார்க்கும்போது லாபத்தில் ராகு நிற்கிறாரு. அப்போ எனக்கு லாபத்தில் ஒரு சில விஷயங்கள் நடந்தது, அதை தான் உங்களுக்கு யோசித்தேன். சரிங்களா? அப்போ யோகமாக இருக்கிறவங்க வந்து இந்த நர்சரி சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் அடிக்கடி போய் நீங்கள் அங்கேருந்து பொருள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டை சுற்றி வந்து செயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட அந்த நர்சரியில் இருக்க அந்த பச்சை நிற செடிகளை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டே இருங்க, அது யோகம். சரி, யோகம் இல்லாதவங்க அந்த இடத்துக்கு நீங்கள் போங்க, வேணான்னு சொல்ல உள்ளே போங்க, நல்லா சுற்றி பாருங்கள், 4 செடி 5 செடி வாங்குங்க. யாராவது இயல நல்ல செடியை வச்சு வளர்க்க ஆசைப்படுவாங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு தானம் கொடுங்க. ஏன் அவங்களுக்கு கொண்டு தானம் கொடுக்கணும்? அதை வாங்கி உடச்சி போட்டு வரலாமே அப்படிங்கிறான். ஒரு செடியை உடச்சி போடுறது அப்படிங்கிறது அது வந்து ஏன்னா அந்த செடி வந்து நம்மளுக்கு வந்து அவங்க செயற்கையாக உருவாக்குறாங்க, அதுவே ராகு பகவான், அதை வந்து நம்ம உடைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த செடியை வந்து நீங்கள் வாங்கி நல்லா வளர்க்குறவங்க கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வச்சு அதை வளர்க்கும் போது என்ன ஆகுன்னா உங்களுடைய ராகு வந்து இன்னொரு வீட்டில் வளர்ந்து ஜெகஜோதியாக வளர்ந்து வரும்போது உங்களுக்கு வந்து யோகமாக வேலை செய்வார். ஏன்னா நீங்கள் தானம் கொடுத்துட்டீங்க, தானம் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா தோஷம் வேலை செய்யாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சரி கண்டிப்பாக வீட்டில் நானும் வளர்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்த செயற்கை சம்மந்தப்பட்ட அந்த பூஞ்செடிகள், அந்த செயற்கை சம்மந்தப்பட்ட நர்சரியில் வாங்கி அந்த செடியை வீட்டில் வச்சு வளங்க. வளர்க்கும் போது என்ன ஆகுன்னா வாரத்தில் ஒரு நாள் வெட்டி வெட்டி விட்டுட்டே இருக்கணும்.
கடைசிக்கு மாதத்தில் ஒரு நாளாவது அந்த செடி வளர்ந்து வரும்போது செடியை வந்து நீங்கள் வெட்டி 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 விட்டு விட்டு நீங்கள் வளர்க்க வேண்டும். சரி, வெளிநாட்டு செடியை வந்து அந்த செயற்கை செடியை வாசல் வைக்க அழகாக இருக்குது. சில இது வெட்டி விடாங்க, சில செடியை வெட்டி விட்றாங்கல்ல. இந்த ஊட்டி சம்மந்தப்பட்ட இடங்களில் ஊட்டி கண்காட்சியெல்லாம் போயாச்சுன்னா பாருங்கள், மரங்களையே வந்து அழகாக செதுக்கி வெட்டி அழகாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து செயற்கையாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டே இருக்கணும். அப்படி உருவாக்கும் போது என்ன ஆகுன்னா அந்த ராகு அவங்க தான் அங்கே வேலை செய்வார். செயற்கையாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து உருவாக்குறீங்களோ அங்கே ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து கரணாக சிறப்பாக செயல்படுவார். 6 8 சம்மந்தப்பட்டிருக்கும் போது அந்த செடிகளை டேமேஜ் பண்ணணும், அவ்வளோதான் வித்தியாசம், அவ்வளோதான். 6 8 12 சம்மந்தப்படும் போது டேமேஜ் பண்ண, 12 அப்படி 12 சம்மந்தப்படும் போது தானம் கொடுத்து தானம் கொடுத்து நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாம். நீங்கள் ஒரு 4 செடி வாங்குறீங்கன்னா 4 செடி தானம் கொடுக்கணும், அவ்வளோதான். 6 8 மட்டுமே சம்மந்தப்பட்டிருக்குது, பாதகம் சம்மந்தப்பட்டிருக்குது, வீட்டில் வச்சு வளர்க்குறீங்க, வேறு வழியில் வளர்த்தா நல்லா இருக்குன்னு தோணுது, வளர்க்குறீங்க. வளர்க்கும் போது செடி வளர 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 அதை ஈஸியாக ஸ்டைலாக கட் பண்ணி விடுங்க, அழகுபடுத்துங்க, வித்தியாசம் முடிஞ்சு அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. பரிகாரத்தை இப்படியும் செய்யலாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் அப்படிங்கிறது வந்து பாம்புக்கு இருக்கிறோம்ல, பாம்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கிறா அப்படின்னா அந்த பாம்பு வந்து அடிக்கிற காட்சி பிடிக்கிற காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் சாகிற காட்சியை பார்க்கக்கூடாது, சரிங்களா? பாம்பு வந்து முடக்கி போட்டுருக்காங்கன்னு வைங்களா, பாம்பு வந்து ஒரு இதில் ஒரு பாம்பு பெட்டியில் வந்து பாம்பு வந்து சுருட்டி படக்க வச்சிருக்காங்க, அந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்க்கலாம். யோகமாக இருக்கிறவங்க நிகழ்ச்சியை பார்க்கக்கூடாது. பாம்பு வந்து சத்தியமாக அப்படியே ஜாலியாக சுற்றி சுற்றி வேட்டையாடும் பாருங்க, எங்கெங்கே தாவி தாவி விளையாடுறதோ வந்து இறைய தேடுற இறைய பிடிக்கிற காட்சி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் சூப்பராக வேலை செய்யும். அதே சமயத்தில் லைவாக பார்க்கலாம். நீங்கள் வந்து பாம்பு பண்ணைக்கு போனீங்கன்னா லைவாக பார்க்கலாம், பாம்பு பார்க்குறது இதெல்லாமே சிறப்பு. 6 8 சம்மந்தப்பட்டிருக்கும் போது அதை லைவாக பார்க்கும்போது நீங்கள் வந்து அங்கே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போயிட்டு தான் பிரச்சனை வரும். அப்போ அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம்? அப்போ அங்கே இருக்கிற அந்த பாம்பு பண்ணி பார்க்குறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை, அரிசி பருப்பு சாப்பாடு உணவு, அந்த பாம்புக்கு வந்து என்னென்ன போடுறாங்களோ அதை வந்து வாங்கி இந்த மாதிரி ஒரு சில விஷயம் செய்யலாம். 6 8 சம்மந்தப்பட்டா அப்படின்னாலே டேமேஜ். அப்போ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ராகு பகவான் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் சரி அதை டேமேஜ் தான் சிறப்பு. சரி, இதே வந்து சிம்பிளாக ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள். கோவிலில் வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்கள். கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுனா ஏணி எடுக்கலாம், ஏறி போகிறது வாழ்க்கையில் உச்சியில் ஏற்றி விடுறதும் அதே ராகு தான், இறக்கி அதில் பதத்தை கீழே எட்டி உதைக்கிறதும் அதே ராகு தான். அப்போ ஏணி கோவில்களில் வந்து கோவிலுக்கு உண்டான ஏணி வாங்கி கொடுங்க, ஏணி வாங்கி கொடுங்க. யோகமாக இருக்கிறவங்க ஏணியை முழுசாக வாங்கி கொடுத்துருங்க. யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து அதை ஒரு சின்ன டேமேஜ் வாங்கி சின்ன டேமேஜ் பண்ணி கொடுங்க, அவ்வளோதான். அவ்வளோ செஞ்சாலே போதும். ஏன்னா சரி டேமேஜ் எப்படி வாங்கி, ஒரு மூங்கில் ஏணி வாங்கி கொடுக்குறீங்க, அலுமினிய ஏணியை விட மூங்கில் ஏணி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூங்கில் ஏணி வாங்கி கொடுக்குறீங்க, யோகமாக வாங்கி கொடுத்து வந்துட்டீங்க, அது யோகமாக இருக்குது உங்களுக்கு. யோகம் இல்லாதவங்களும் அப்படியே வாங்கி கொடுத்து வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஏணியை எடுத்து வேலை செய்யும்போது அவங்களே குறுக்க மறுக்க போட்டு ஏறும்போது லேசாக கீழே விழுந்து கையை அந்த அந்த ஏணியில் உள்ள தன்னை போல ஒரு டேமேஜ் ஆயிரும். டேமேஜ் ஆனால் தப்பா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஏன்னா அது டேமேஜாக இருந்தாலும் அது உங்களுக்கு யோகம். உங்கள் கருணாநாதன் வந்து டேமேஜாக இருக்கும்போது நீங்கள் அந்த விஷயத்தை டேமேஜ் பண்ணி டேமேஜில் இருக்கிற விஷயத்தை அப்படியே நீங்கள் இயக்குனீங்கன்னா வாழ்க்கை ஜெயிச்சுட்டே இயக்கிறது என்ன, அதை அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்கும், வாழ்க்கை ஜெயிச்சுட்டே இருக்கலாம், சரிங்களா? அப்போது ராகு கேது வந்து ராகு வந்து உங்களுக்கு வந்து கருணா வரும் அன்பர்களுக்கு வந்து நாகவும் கலந்து பிறந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாம்பு தலைக்கு மேல் படம் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி உள்ள தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். கருமாரியம்மன், மாரியம்மன், சரிங்களா? அடுத்து வந்து பால்கடலில் பரந்தாமன் படுத்துட்டு இருக்கிற மாதிரி, இந்த பால்கடலில் பரந்தாமன் படுத்துருக்கிற மாதிரி அமைப்பு எப்படி நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, புதன் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலையும் கன்னியிலையும் வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. அந்த மிதுனமும் கன்னியும் உங்களுக்கு வந்து 6 8 பாதகம் வராமல் இருக்கும் அன்புகள் மட்டும்தான் அந்த மாதிரி போட்டோ வீட்டில் வைக்கணும். அப்புறம் புதன் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வந்து பாம்பு மேலே நான் பரந்தாமன் படுத்திருக்கிற மாதிரி, மகாவிஷ்ணு படுத்திருக்கிற மாதிரி அந்த கதை வச்சு அப்படின்னு வைக்கக்கூடாது. சரி, அடுத்து வந்து சிவன் கழுத்தில் பாம்பு இருக்கிற மாதிரி இருக்குது, சிவன் போட்டோ வீட்டில் வைக்கலாமான்னு ஒரு கேள்வி வரும்ல. அந்த சிவன் அப்படிங்கிறக்கூடிய சிம்ம ராசி வந்து உங்களுக்கு வந்து பாதகமாக 6ஆம் 8 பாதக மாரக சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி போட்டோ வீட்டில் வாங்கக்கூடாது. சரிங்களா? யோகமாக இருக்கிறவங்க தான் அதை வணங்கணும். யோகமாக இருக்கிறவங்க வீட்டில் வைக்கும்போது அது யோகமாக வேலை செய்யும். பாதகமாக இருக்கிறவங்க வந்து வீட்டில் அந்த மாதிரி போட்டோ இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற நண்பர்கள் வந்து நீங்கள் சிம்பிளாக என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, எல்லா வீட்டில் வந்து விளக்கு போடும்போது வந்து அந்த தெய்வத்துக்கு விளக்கு போடுறீங்க, வீட்டில் போட்டோவுக்கு விளக்கு போடுற, சாமி படத்து மேலே விளக்கு போடுறீங்க, விளக்கு பதச்சி விட்டுட்டு 6 8 பாதக மாற சம்மந்தம் தான் உடனே அணைச்சி விட்ருங்க. பத்தச்சி விட்டு 2 நிமிஷம் எரிஞ்சு அணைச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் அதே விளக்கு பத்தச்சி விடுங்க. இல்லை வேற ஒரு திரியை போட்டு விடுங்க, வேறு திரி போட்டு வேறு திரி பத்தச்சி விடுங்க. அப்படி மாற்றி செஞ்சாலும் அந்த பாதகம் அதில் அடிபட்டு போகும். அப்போ யோகமாக இருக்கிறவங்க வந்து விளக்கு திரியை அப்படியே போட்டுட்டு அப்படியே பத்தச்சி விடணும், அணைக்கக்கூடாது, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு பகவானை வந்து இயக்கிறதுக்கு இன்னும் எளிமையாக நான் நிறைய யோசிச்சுட்டு இருக்கிறேன். இன்னும் தெளிவாக, இன்னும் இதோட ஆழமாக, இன்னும் எளிமையாக என்னால் என்ன செய்ய முடியுமோ அந்தளவு யோசிச்சுட்டு இருக்கிறேன். யோசிச்சு நிறைய பரிகாரம் கொடுக்குறேன், தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் நீங்கள் இயக்கலாம் அப்படின்னா நான் சொன்ன அந்த அந்த அமைப்படி இயக்கிக்கிங்க. யோகமாக இல்லாமல் யோகமாக இருக்கிறவங்களும் இயக்கிக்கலாம், யோகம் இல்லாதவங்களும் இயக்கிக்கலாம். எப்படி இயக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட். சரிங்களா? பாம்பாட்டிக்கு நீங்கள் போய் அடிக்கடி போய் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம் யோகமாக இருக்கிறவங்க. யோகம் இல்லாதவங்க அடிக்கடி போகணுங்க அப்படிங்கிறது இல்லை. சரி, போகிறோம், நம்ம வந்து போய் பழக்கத்துக்கு பட்டுட்டோம், என்ன பண்ணலாம்? பாம்பாட்டிக்கு வந்து ஏதாவது கேட்குறத வந்து ஒரு நாள் வாங்கி கொடுங்க. அவர் என்ன பொருள் கேட்குறாரோ அதில் பாதியை வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து எந்த ஒரு கோவிலில் போய் சாமி கும்பிட போனாலும் சரி, அங்கே வந்து குகையோட வழிபாடு செய்யறதுக்கு உண்டான கோவில் இருந்தால் குகைக்குள்ளே போயிட்டு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு யோகம். சரி, குகை கோயிலில் இல்லை, சரி இப்போ ஒரு ட்ரெயின் போகுதுன்னா ட்ரெயின் கீழே தண்டவாளம் மேலே போகிறாங்கன்னா கீழே பாலம் இருக்கும்ல, அது குகை மாதிரி தானே, இதுக்குள்ளே நீங்கள் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். 6 8 சம்மந்தப்பட்டவங்க அடிக்கடி போகணுங்க அப்படிங்கிறது இல்லை. யோகமாக இருக்கிறவங்க குகை பக்கத்தில் நிற்கலாம். 6 8 சம்மந்தப்பட்டவங்க இருக்கவங்க போயிட்டு போயிட்டு வரலாம். இப்படி அந்த குகைக்குள்ளே போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து யோகம் இருக்கும். அதே சமயத்தில் வந்து ட்ரெயினில் டிராவல் பண்ணாலும் யோகம் இருக்கும். ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகமான நிலையில் இருக்கும் அன்பர்கள் வந்து ட்ரெயினில் நீங்கள் டிராவல் பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு யோகம்.
6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்க அன்பர்கள் வந்து அந்த ட்ரெயின் பெட்டியில் நீங்கள் ஏறி உட்காந்து போகிறீங்க. ஜங்ஷனில் வரும்போது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பெட்டியை வந்து கழட்டி மாட்டுவாங்க. அந்த இதை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். 6 8னா என்ன? தலை துண்டிக்கிறது தானே. பாம்பு ராகுனா பாம்பு தலை துண்டிக்கிறது தானே. ட்ரெயின் பெட்டி இங்கேருந்து போகுது, போனவுடனே இன்ஜினை தனியாக கழட்டி அப்படி வேறு பக்கம் மாற்றி போடுறாங்கல்ல, அந்த மாதிரி நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்த்துட்டு வருவது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனல் நிறையா போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.